இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீ நான் காதலில் அடுத்ததான் என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். முரளி மேலே நம்ம அபிக்கு சந்தேகம் இருந்துச்சு. அதை வந்து கிளியர் பண்ணிக்கிறதுக்காக தான் நம்ம அபி வந்து ராகவிட்ட மல்லிகை பூவையும் அல்வாலாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஸோ இதை பார்த்து இந்த முரளி ரியாக்ட் பண்ணுவான். நம்ம வந்து அவனை வசமாக சிக்க வைக்கலாம் தான் அபி வந்து கெஸ் பண்ணாங்க. ஆனால் முரளி ரொம்ப ஸ்மார்ட்டாக வந்து ப்ளே பண்ணி தப்பிச்சுக்கிட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சுந்தரியும் அவனை காப்பாற்றி விட்டாங்க. நீ வந்து எதுவும் பண்ணி மாட்டிக்காத, அபிக்கு டவுட் வந்திருக்கும், அதனால தான் அப்படி பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி சுந்தரி சொல்லவும், இப்போது ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அபி ரூமில் என்ன பேசுகிறா அப்படின்றத ஒட்டு கேட்கறதுக்கு ஒரு மைக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இது தெரியாமல் நம்ம ராகவும் அபியும் ரூமில் வழக்கம் போல் சண்டை போட்டுக்கிறாங்க. அதுவும் எப்போ அப்படின்னா, ஸோ ராகவ் வந்து ஒரு பத்திரம் கொண்டு வந்தார்ல, அந்த பத்திரம் என்ன அப்படின்னா, அபி வந்து இப்போ ராகவ் ஏதாவது சத்தம் போட்டார் அப்படின்னா ஒரு பிளாக்மெயில் பண்ணுவாங்க, நான் இங்கேருந்து போயிடுவேன், அப்புறம் அனு ஆகாஷ் வாழ்க்கை தான் பாதிக்கும் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுவாங்க இல்லையா, அப்படி பண்ணக்கூடாது. ஸோ அஞ்சலிக்கு குழந்தை பிறக்கவே நீங்கள் தான் இருக்கணும்னு வந்து ஒரு பாண்டு கொண்டு வந்தார். அபி அதை கிழிச்சு போட்டுட்டு நான் சைன் பண்ண முடியாது, இப்போ என்ன அஞ்சலிக்காக குழந்தை பிறக்கவே நான் இங்கே இருக்கணும், அதான் என்ன அப்படின்ற மாதிரி கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த முரளி கேட்டுறான். ஸோ இப்போ முரளிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப தெரிஞ்சு போச்சு. அது மாதிரி அன்னைக்கு கட்டி பிடிச்சதை ராகவ் பார்த்துட்டான் அப்படின்றதும், இவன் ஒன்றா இல்லை நடிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டான். ஸோ என்ன பிளான் பண்ணுறான் அப்படின்னா, ஸோ இவனுக்கும் அபிக்கும் ஏதோ லிங்க் இருக்கிற மாதிரி இவன் அபிக்கு மறைமுகமாக ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு ட்ராமா போடுறான். ஏன் அப்படின்னா இதெல்லாம் பார்த்து ராகவ் கடுப்பாகி அபியை வந்து வெறுத்து ஒதுக்கணும் அப்படின்றத இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கான். அபி வந்து இப்போ உழைச்சி கஷ்டப்பட்டு அவங்க கம்பெனி மூலமாக ஒரு பெரிய ஆர்டர் எடுக்கிறாங்க. ஆனால் இது என்னமோ இந்த முரளி சொல்லி தான் கிடச்சது அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராமா போட இந்த ராகவ் பார்த்துட்டு கடுப்பாகிறாரு. அபி அது தெரியாமல் எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, அதுக்கு அட்வான்ஸாக இது அப்படின்ற மாதிரி அந்த காசை கொண்டாந்து ராகவ்கிட்ட கொடுக்க ராகவ் வழக்கம் போல் கடுப்பாக போகிறாரு. ஆனால் தெலுங்கு வெர்ஷனில் பார்க்குறதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் நிறையவே இருக்குது அப்படின்னாலும், பட் கூடிய சீக்கிரமே இந்த முரளி யார் என்ன அப்படின்ற உண்மையை ராகவ் தெரிஞ்சுப்பார். இந்த முரளியை வீட்டை விட்டு துரத்தவும் போகிறாரு.